Hi friends, welcome to my channel. இன்றைக்கி ஒரு மினி லஞ்ச் vlog பார்க்கலாம். ஸோ இது வந்து என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்காய்ப்பால் தக்காளி பிரியாணி சாதம் அப்படின்ட்டு நீங்கள் வந்து என்ன மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன்னு நீங்கள் பார்க்கலாம். உள்ளே வாங்க பார்க்கலாம், ஓகேவா? ஸோ வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறமா கருவேப்பிலை இதெல்லாமே வந்து நான் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன், ஓகேவா? ஸோ ஸ்பைசஸ் வந்து தேவை. ஸ்பைசஸ்க்கு வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, அப்புறம் கல்பாசி இதெல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கொஞ்சம் தேவைக்கேற்ற மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன், ஓகேவா? ஸோ இதெல்லாமே நம்ம ஸ்பைசஸாக யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் வந்து நான் பண்ண போகிறேன், ஓகேவா? ஸோ தக்காளியை வந்து பாதி தக்காளியை நல்லா மிக்சியில் அரைச்சி வச்சுக்கோங்க, ஓகேவா? பாதி தக்காளியை நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம், ஓகேவா? தக்காளி நம்ம பாதி தக்காளி நம்ம அரைச்சி யூஸ் பண்ணுறதுனால நல்ல ஒரு கலர் கிடைக்கும், டெக்ஸ்சர் கிடைக்கும், ஒரு டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், ஓகேங்களா? தக்காளி. ஸோ இப்போ வந்து இது மூணுமே கிடைக்காட்டா கூட ஏதோ சம்திங் கிடைக்குங்க, ஓகேங்களா? ஸோ அரைச்சி யூஸ் பண்ணி நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். பாதி தக்காளியை வந்து நான் இந்த மாதிரி அரைச்சிக்கிறேன். மீதி கட் பண்ணி வச்ச மீதி தக்காளியை வந்து நான் அப்படியே போட்டு நம்ம வந்து வதக்கிக்கலாம், ஓகேவா? இப்போ அரிசி ஊற வச்சுருக்கேன். அரை மணி நேரத்துக்கு முன்னாலே வந்து அரிசி ஊற வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஸோ அரிசி ஊறிட்டு அப்படின்னா நம்ம குக்கரில் வந்து ஈஸியாக நம்மளுக்கு வந்து வெந்து வரும். அதனால் இப்போ குக்கர் வச்சுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. இல்லை நெய் ஆயில் ரெண்டையும் நீங்கள் ஹாஃப் ஹாஃப் ஊற்றிக்கிட்டாலும் ஓகே, ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நெய் வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு டேஸ்டி ஃப்ளேவரை கொடுக்கும். எனக்கு நெய் வந்து ரொம்ப பிடிக்கும். என்னோடய குழந்தைங்களுக்குமே நான் நெய் நிறையா ஆட் பண்ணேன் அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது காரத்துக்கு 2 பச்சை மிளகாய். ஸோ நெய் வந்து சூடான உடனே பச்சை மிளகாயை போட்டுட்டு அதுக்கப்புறமா வெங்காயத்தை போடுறேன், ஓகேங்களா? கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை எல்லாத்தையுமே போட்டு நல்லா வதக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்குங்க. நல்லா வந்து கொஞ்சம் ப்ரௌனிஷாக வந்து வெங்காயம் நல்லா வேகட்டும், ஓகேங்களா? இப்போ வந்து ஐயோ நான் ஸ்பைசஸ் ஆட் பண்ணுறதுக்கு மறந்துட்டேன். ஸோ ஸ்பைசஸ் வந்து நான் இந்த டைமில் ஆட் பண்ணிட்டேன், ஓகேவா? அதுக்கப்புறமா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க, வெங்காயம் சீக்கிரமாக வந்து வதங்குறதுக்காக. வெங்காயம் நல்லா வதங்கின உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்குங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் நல்லா போனதுக்கப்புறமா தக்காளி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பாதி தக்காளி, அதுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மீதி தக்காளியும் போட்டு நல்லா வதக்குங்க. இந்த தக்காளி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்புறம் கட் பண்ணி வச்ச தக்காளி எல்லாமே நல்லா சாஃப்டாக வந்து நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வேகணும், ஓகேங்களா? இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க.
கறி மசாலா பொடி ஆட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் வாசமாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய் பால் வந்து நான் எடுத்து வச்சுக்கிறேன். ஓகேவா? தேங்காய் கட் பண்ணி போட்டு மிக்சியில் அரைச்சி அதை வந்து வடிகட்டி பால் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இதுவும் நல்லா மசிஞ்சு நல்லா வெந்துட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அரிசியை போட்டுடலாம். ஊற வச்ச அரிசியை நான் இன்றைக்கி 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதனால் 4 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். 4 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா 1 டம்ளர் வந்து நான் தேங்காய் பால் ஊற்றுறேன். ஓகேவா? தேங்காய் பால் வந்து நமக்கு டேஸ்ட்டை நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ இப்போ வந்து இதை எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் சரியாக இருக்கான்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. எனக்கு பிரியாணி சாப்பிடணுன்னு ஆசையாக இருந்துச்சு. பட் தக்காளி சாதம் செய்கிறதுக்கு தான் வீட்டில் இன்க்ரீடியன்ட்ஸ் இருந்துச்சு. ஸோ பிரியாணி பவுடர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். பிரியாணி ஃப்ளேவரும் இதில் நமக்கு கிடைக்கும், தேங்காய் பால் சாதம் ஃப்ளேவரும் நமக்கு கிடைக்கும், தக்காளி சாதம் ஃப்ளேவரும் கிடைக்கும். 3 in 1. ஓகேங்களா? ஸோ இது வந்து டேஸ்ட் ரொம்ப வந்து வேறு லெவலில் இருந்துச்சுங்க. நீங்கள் ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். ஸோ இப்போ குக்கர் மூடி வச்சிடலாம். நான் வந்து 5 விசில் விட்டேன். எங்கள் வீட்டு அரிசி வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் ஆச்சு, அதனால் 5 விசில் விட்டேன். உங்கள் வீட்டில் எத்தனை விசில் விட்டால் ரைஸ் கரெக்டாக இருக்குன்றதுக்கு நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. சைடில் நான் முட்டையை அவிய போட்டுட்டேன் குக்கர் விசில் வர்றதுக்குள்ளே. ஓகே, இப்போ குக்கர் விசில் வந்துருச்சு. அதை நான் இறக்கி வச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? விசில் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். முட்டை அவிஞ்சிட்ருக்கு. இப்போ உருளைக்கிழங்கு வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரை பண்ணுறதுக்காக. கடாயில் நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு போட்டு அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு நான் இன்றைக்கி காரத்துக்காக சில்லி பவுடர் போடலை. ஒரு ஃப்ளேவருக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து நம்ம வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கணுன்றதுனால சிக்கன் பொடி போடுறேன். ஓகேங்களா? சிக்கன் பொடி போட்டு நான் இன்றைக்கி வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நான்வெஜ் சாப்பிட்ட டேஸ்ட்டு, ஒரு அதில் ஒரு அரோமா இருக்கும், ஒரு ஸ்பைசினஸ் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ்வில் வைங்க. ஃபஸ்ட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் உருளைக்கிழங்க போட்டோம்னா உருளைக்கிழங்கு வந்து பிடிச்சிடும், அடி பிடிச்சிடும். அதனால் எண்ணெயில் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ்வில் வச்சு ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அதை ஃப்ரை பண்ண ஆரம்பிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? மூடி வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்துட்டு உருளைக்கிழங்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி சாதமும் ரெடி ஆயிடுச்சு. கலர் நல்லா இருக்குது, டேஸ்ட்டும் நல்லா வந்துச்சு. எப்போவுமே குக்கரில் வைக்கும்போது எனக்கு அடியில் பிடிச்சிடக்கூடாதுன்ற ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி நல்ல வேளை, இன்றைக்கி வந்து அடி பிடிக்காமல் அழகாக வந்துடுச்சு பாருங்கள். நான் வச்ச தண்ணி விசில் எல்லாமே கரெக்டாக வந்துச்சு. So happy.
ஸ்மெல்லும் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். தக்காளி சாதம், பிரியாணி, அதுக்கப்புறமா முட்டை, அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு ஃப்ரை எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? பார்த்துட்டு நீங்கள் இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலில் நிறைய baby food recipes, home cooking எல்லாமே நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்ட் நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Lunch ready. Thanks for watching. Please subscribe my channel.